தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, திருவசனங்கள் நாற்பத்தி ஆறு தொடங்கி ஐம்பது முடிய. அக்காலத்தில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரே ஏற்றுக்கொள்கிறார். உங்களுள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கின்றார் என்றார். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாங்கள் இந்த அழகான நாளிலே இந்த நாளுக்கு நாங்கள் நுழைகின்றோம். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த நாளில் எங்களை படைத்த எல்லாம் வல்ல இறைவன் எங்களை வழிநடாத்த ஆசீர்வதிக்க கேண்டு இந்த நாளுக்குள் நுழைவோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் அன்னையாம் திருச்சபையுடன் நாங்கள் மூன்று முக்கியமான தேவதூதர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். புனித மிக்கேல், காப்ரியேல் மற்றும் ரஃபாயல் இவருடைய திருவிழாவோடு சேர்ந்து இன்றைய நாளுக்குள் நாங்கள் நுழைவோம். அவருடைய அருட்காவலையும் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் எங்கள் வாழ்வில் கேட்டு நிற்போம். முக்கியமாக இன்றைய நாளிலே இந்த இன்றைய நாள் வாசிக்கப்பட்ட வாசகம் எங்களுக்கு தரும் செய்தி என்ன என்று நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஆண்டவர் இயேசு தனது சீடர்கள் ஒவ்வொரு பொழுதும் பல பிரச்சனைகளோடு இருப்பவர்கள். தங்களுக்கு சில நேரங்களில் கேள்விகளாக வருகின்றது. இயேசுவோடு இருப்பவர்கள், இயேசுவுக்குள் வாழுபவர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள்? இயேசு அவர்களோடு வாழும்போது அந்த மூன்று வருடங்கள் அவர்களுக்கு பல கேள்விகள் இருந்தது. இயேசு இயேசுவோடு நாங்கள் வாழும் போது அவர்களுக்கு வந்த கேள்விகளில் ஒன்றுதான் அவர்களிடம் விவாதம் ஒன்று வருகின்றது. தங்களுக்குள் பெரியவர் யார் என்று என்றால், இயேசுவுக்கு பிறகு யாரு பெரியவராக வரப்போறார், யாரு நடத்த போறார், வழி நடத்த போறார், எப்படி வாழ போறோம். அதோடு சேர்ந்து இயேசு இந்த எண்ணங்களை புரிந்து கொள்ளுகின்றார். இவர்களுடைய விவாதங்கள், இவர்களுடைய மனதில் இருக்கும் யோசனைகளை புரிந்து கொண்ட இயேசு அவர்களிடம் சொல்லுகின்றார், உங்களுடைய பெரியவர் யாருன்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் யாரெல்லாம் ஒரு சிறு பிள்ளையின் மனதை கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு சிறு பிள்ளையை என் பேரால் ஏற்றுக்கொள்பவரோ எவரும் என்னையே ஏற்றுக்கொள்வார். என்னை ஏற்றுக்கொள்வர் என்னை அனுப்பியவரை ஏற்றுக்கொள்கிறார். உங்களுள் எல்லோரும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்வுல நாங்கள் சிறிய சிறியவர்கள் என்று சொல்லும்போது எங்களுடைய மனதுல நாங்கள் வாழுகின்ற விதத்தை நாங்கள் பார்க்கிறோம். முக்கியமாக உள்ளத்தில் பெருமை கொண்டவர்களாக, நாங்கள் பெருமை உள்ளவர்களாக, பெரியவர்கள் என்று சொல்லும்போது வாழ்க்கையில நாங்கள் பல விதங்களாக மாறுகின்றோம். அதாவது மனிதனுடைய நிலைமை மாறுகின்றது. ஆனால் அவனுடைய சிறு பிள்ளை பராயத்திலே இருக்கும் மனதை பார்த்தால் ஒருவர் அடித்தாலும் அவரை நோ நோகச் செய்ய மாட்டார்கள். அவர்களை கொஞ்ச நேரம் சண்டை பிடித்தாலும் பிறகு சேர்ந்து கொள்வார்கள். மனதுல கசப்புகள் வச்சுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு ஆளுக்கு எதிராக கதைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மனது கொஞ்ச நேரம் மாறிவிடும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனது எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் பார்த்தால் பெரியவர்களுடைய மனதானது மிகவும் முதிர்ச்சி உள்ளதாக, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பகமை கொண்டதாக இருக்கும், அன்பு கொண்டதாக இருக்கும். ஆனால் கூடுதலாக மனிதனுடைய வாழ்வு மாறி விடுகின்றது என்று இயேசு சொல்லுகின்றார். முக்கியமாக இந்த சிறு பிள்ளைகளுடைய மனது என்றுமே மாறாது. அவங்கள் அந்த சிறு பராயத்தில் கொண்ட மனது போல இருக்கணும். அந்த அந்த மனதை கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இந்த சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்போது ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கோபம் கொள்வதோ, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பொறாமை கொள்வதோ, வாழ்க்கையில மற்றவர்களை பார்த்து நாங்கள் தீமை கொள்வதோ இருக்காது எங்களுடைய வாழ்வில். எனவே எனவே இயேசு சொல்லுகின்றார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெரியவராக இருக்கணும்னா இந்த சிறு பிள்ளையோட மனது கொண்டிருக்கணும். அதோட சிறு பிள்ளைகள் மாதிரி வாழ வாழணும். அந்த மனதை கொண்டிருப்பவர்கள் தான் அவர்களுக்கு என்னுடைய எனக்கு என்னுடைய இடத்துல பெரிய இடம் இருக்கின்றது. அதாவது அன்பார்ந்தவர்களை, நாங்கள் பார்த்தால் நாங்கள் பெரியவர்களாக நாங்கள் காட்டிக்கொள்றோம். என்னன்னா பெரிய இடங்களை எங்களுக்கு தேவை. நாங்கள் வாழும்போது எந்த இடத்துக்கு போனாலும் எங்களை பெருமைப்படுத்த வேண்டும், எங்களுக்கு நல்ல இடங்கள் கிடைக்க வேண்டும், நாங்கள் நல்லவர்களாக காட்டிக்கொள்றது, மற்றவர்கள் எங்களை பார்த்து புகழ வேண்டும் என்ற பல ஆசைகளோடு அவாகளோடு வாழ்கின்றோம். ஆனால் அந்த மனதை நாங்கள் எடுத்தெறிய வேண்டும். அதாவது இயேசு சொல்லுவது, என் சிலுவையை சுமந்து கொண்டு நான் தினமும் ஆண்டவரோடு நடக்க வேண்டும் என என்னிடம் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நான் தகர்த்தெறிய வேண்டும். அதான் இயேசு சொல்லுகிறார், என் சிறு பிள்ளைகள் போல் நாங்கள் வாழ அழைக்கப்படுகின்றோம். அதுலேயும் முக்கியமாக நாங்கள் எங்களுடைய வாழ்வில போகும் இந்த வாழ்க்கையில பல இடங்கள்ல நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உல இந்த உலகம் எனக்கு நிச்சயமற்ற உலகத்துல நான் வாழுகின்றேன். எனக்கு இந்த உலகம் வந்து ஒரு காலத்துக்கு பிறகு எனக்கு இது சொந்தம் இல்லாமல் போய்விடும்.
அந்த சொந்தம் இல்லாத உலகத்துக்குள்ள நான் பயணித்து கொண்டிருக்கிற ஒரு பயணி தான் நான். எனவே நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு எங்களுக்கு எடுத்துக்காட்டுகின்றார். நான் எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்மையாக நான் நடந்து கொள்ளணும், எவ்வளவுக்கு எவ்வளவு நான் என்னுடைய வாழ்க்கை நான் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும், பெரிய படிப்புகளை கொண்டிருந்தாலும், நல்ல தகமையில் இருந்தாலும், ஆனால் நான் பெருமை இல்லாமல் தாழ்மையாக நடப்போமானால் அதுதான் ஆண்டவர் இயேசு எதிர்பார்ப்பது எங்களோட வாழ்க்கையில. நிறைய இடங்கள்ல நிறைய பேருடைய வாழ்க்கையில படித்து நிறைய படிப்பாளிகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வை எடுத்தால் அவர்கள் அந்த படிப்பை விட அவர்கள் தாழ்மையாக நடந்து கொள்வார்கள். நான் பார்த்திருக்கிற நிறைய வாழ்க்கை இருக்கின்றது, அழகான வாழ்க்கையில், அதாவது தங்களுடைய வாழ்க்கையை தாழ்த்தி கொள்வார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களை பார்த்து மதிப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சிறு பிள்ளையாக இருக்கலாம். அந்த மனது ஒரு அழகான வாழ்க்கையை கொண்டிருக்கலாம். எனவே இயேசு எங்களுக்கு திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்லுவதெல்லாம், நாங்கள் எங்களுடைய மனங்கள் நாங்கள் தாழ்மையான உள்ளங்களாக மாறும் போது அது ஆண்டவருடைய இல்லமாக மாறுகின்றது. இன்றைய தொடர்ந்து நாங்கள் வாசிக்கும் போது இயேசு இயேசுவிட கேட்கிறார், யோவான் இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே உமது பேரால் பேய் ஓட்டுவதை கண்டோம் ஒருவர், ஆனால் அவர்கள் அவரை நாங்கள் தடுக்க பார்த்தோம் என்றால் அவர் வந்து எங்களுடைய ஆள் அல்ல, வேறொரு ஆள். அவர் வந்து வேறொரு சமூகத்தை கொண்டவர், நாங்கள் அவர் சீடர் என்று சொல்லலாது. ஆனால் உமது பேரால் பேய் ஓட்டுகின்றார்கள், அந்த பேயும் ஓடி ஒழுங்குகின்றது, பயந்து ஓடுகின்றது. அப்ப இயேசு சொல்லுகின்றார், அந்த நம்மை சாராதவர் என்று சொல்லும்போது இயேசு சொல்லுகின்றார், தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாகவே இருக்கின்றார். நமக்கு எதிராக இராதவர் நமக்கு சார்பாகத்தான் இருக்கின்றார். அவருடைய வாழ்வை எடுத்து பாருங்க, அவர் வந்து தனது வாழ்வுல ஒரு நாளும் எனக்கு எதிராக போக மாட்டார், எனக்கு சார்பாகவே அவன் இருக்கின்றான். அவனுடைய வாழ்வுல என்னுடைய பேரை அவனுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் அந்த நம்பிக்கையில் அவன் இயேசுவின் பேரால் நான் இந்த பேயை ஓட்டுகின்றேன், இயேசுவின் பேரால் உன்னை குணமாக்குகின்றேன் சொல்லும் போது அவனுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கின்றது. அவன் என்மேல் பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறான். இயேசுவின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்து நாங்கள் சொல்லும் செய்யும் ஒவ்வொரு செயலும் எங்களுக்கு பலன் அளிக்கின்றது. அதான் இயேசு சொல்லுகின்றார், அவனை தடுக்காதீர்கள், அவனுடைய வாழ்வை ஒரு நாளும் தடுக்காதீர்கள். அவன் என் என்னோடு தான் இருக்கின்றான், என் சார்பாகத்தான் இருக்கின்றான், என்னோடு வாழ்வோடு இருக்கின்றான். இயேசு ஒவ்வொரு பொழுதும் இதை நிச்சயமாக சொல்லுகின்றார் எங்களுக்கு. பாருங்கள், பல இடங்களில் நாங்கள் எடுத்து பார்க்கலாம் இதை. இயேசு குணமாக்கும் போதும் இயேசு கேட்பதையெல்லாம், உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதா, உன் உன்னுடைய இந்த நிலைமையை நான் மாற்ற முடியும் என்று, உன்னுடைய கண் பார்வை கண் பார்வையற்ற நிலையை நான் மாற்ற முடியும் என்று, இல்லாவிட்டால் உனது நோயை குணமாக்க என்னால் முடியும் என்று உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதா? ஆம் ஆண்டவரே என்று சொல்லும் போது ஆண்டவர் அந்த குணமாக்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதான் இங்கேயும் நான் பார்க்கின்றேன். இங்கேயும் இந்த மனிதன் அவரை நம்பி அவருடைய வார்த்தை, இயேசுடைய பேரால் என்னமும் செய்யலாம், இயேசு எங்களுக்கு குணமாக்குவார். இயேசுடைய பேரை நாங்கள் அறிக்கையிடும் போது, இயேசுவோடு நாங்கள் வாழும் போது, இயேசுவை நாங்கள் நினைக்கும் போதெல்லாம் எங்களுடைய வாழ்வு மலருகின்றது. இயேசு எங்களுக்கு புதிய வாழ்வை தருகின்றார், ஆசீர்வாதமான வாழ்வை தருகின்றார். எனவே இங்கே இந்த மனிதனுடைய வாழ்வு அவன் நல்லா புரிந்திருந்தான். இயேசு எங்கே இருந்தாலும், இயேசு எங்கே இருந்தாலும் அந்த அவன் சார்பாக இருந்தானோ சார்பற்றவனாக இருந்தானோ, அவனும் இயேசுவோடு சேர்ந்திருந்தான். ஆனால் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தான். அன்பார்ந்தவர்களே, இயேசுவோடு நாங்கள் எந்த எந்த இடத்தில் இருந்தாலும், இயேசுவை எந்த சமயத்தில் இருந்தாலும், என்ன மாதிரியான வாழ்வு இருந்தாலும், இயேசுவுக்குள்ள நாங்கள் வாழ நினைக்கின்ற எங்களுடைய எண்ணங்களை கூட ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். ஒவ்வொரு பொழுதும் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் இயேசுவை பற்றி வரும் எண்ண கருக்களை கூட இயேசு கைவிடுவதில்லை. அவன் என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றான். யா யாரு யாரியுஸ் அந்த தொழுகை கூட வருகின்ற போது அவன் ஒரு வேறொரு இடத்திலிருந்து வருகின்றான். நூற்றுவ தலைவன், ஒரு வேறொரு மனிதன். இவர்களுடைய நம்பிக்கை ஆழமாக இருந்தது. இயேசுவோடு இருந்த அந்த ஆழமான நம்பிக்கையில் அவர்கள் குணம் பெறுகின்றார். ஏனென்றால் இயேசு அதைத்தான் பார்க்கின்றார் ஒழிய நீ என்ன சமயம், என்ன ஜாதி, என்ன எடுத்து வாரா, எங்கிருந்து வாரா, அதெல்லாம் இயேசுக்கு தேவையில்லை. இயேசுவின் மேல நாங்கள் வைக்கும் நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு ஆழமான முறையில இயேசுவோடு நாங்கள் வாழுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இயேசு எங்களை பற்றி கொள்கின்றார், எங்களுக்கு தேவையான தருகின்றார், எங்களை ஆசீர்வதிக்கின்றார். எனவே நான் பழைய பல சமயத்தினரை பார்த்திருக்கிறேன். முக்கியமாக இந்த இந்து சமயத்தினர் மிகவும் ஆழமான முறையில் இயேசுவோடு வாழுகின்றார்கள், இயேசுவை நம்புகின்றார்கள். இயேசு எங்களுக்கு பல நன்மைகளை செய்வார், இயேசு எங்களுடைய வாழ்வை மாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடு வாழுபவர்களுக்கு இயேசு வழியை காட்டுகின்றார், ஆசீர்வாதமாக மாறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாங்களும் அதை போல வாழ நாங்கள் அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளில் இந்த மூன்று தேவ தூதர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். கடவுளோடு வாழும் இந்த தூதர்கள் எங்களுக்காக பணி எங்கள் வாழ்விலும் ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் வரம் கேட்போம். இயேசுவோடு வாழுவோம், இயேசுவுக்குள் வாழ வரம் கேட்டு தொடரும் இந்த நாளிலே நாங்கள் இந்த நாளுக்குள் போவோம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசிரை கேட்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு என்றும் இருப்பாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.